ஒரு இறைநேசர், அவங்க பேர் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வரல, ஒரு இறைநேசர் என்ன செய்றாங்க, காட்டு வழியா போய்கிட்டு இருக்காங்க. ஒரு மாற்று மதத்துல உள்ள ஒரு மனிதர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த தவம் வந்து எப்படின்னாக்கா அவரை தன்னைத்தானே உருக்கிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்தவங்க என்ன செய்றாங்க, இந்த இறைநேசரை நின்று கேட்குறாங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு, எவ்வளவு நாளா இந்த மாதிரி நீங்க தவத்துல இருக்கீங்க? அவர் மாற்று மதம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லலை. கேட்ட உடனே அந்த மனிதர் சொல்றாங்க, அந்த தவத்துல இருந்த மனிதர் சொல்றாங்க, நான் வந்து பதினாலு வருடங்களாக தவத்துல இருக்கேன், நான் அங்க இங்க எங்கேயுமே போகல, பதினாலு வருடங்களாக நான் தவத்துல இருக்கேன். அப்ப அவங்க இவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னதோட, உங்களால மற்ற விஷயங்களை உங்களை உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்துல ஆதாரமா ஏதாவது எங்களுக்கு செஞ்சு காட்ட முடியுமான்னு அவங்க கேட்குறாங்க இந்த இறைநேசர். அதுக்கு அவங்க சொல்றாங்க, நான் செஞ்சு காட்ட முடியும், நீங்க நாளைக்கு வந்து ஒரு அண்டா எடுத்துக்கிட்டு வாங்க, நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் அந்த அண்டாவோட இவங்க போறாங்க. போய் என்ன செய்யறாங்க, அவங்க முன்னால வைக்குது. இப்ப இந்த மனிதர் சொல்றாங்க, நான் இந்த தண்ணிக்குள்ள இறங்குறேன், நான் என்னுடைய ஜெபத்தை நான் செய்வேன். அதாவது அவர் அவர் ஜெபம் பண்றாரு இல்லையா, அதை நான் செய்வேன். அப்ப அதை வந்து நீங்க என்ன செய்யுங்க, நான் எப்படி கரைச்சு போறேங்கிறத பாருங்க. அதே மாதிரி என்ன செய்யறாரு, அண்டாக்குள்ள உட்கார்ந்து ஜெபம் பண்றாரு. பண்ணும்போது என்ன செய்யறாரு, கரைஞ்சு தண்ணியாக ஆயிடுறாரு. சொல்றது புரியுற மாதிரி இருக்கா? தண்ணி ஆயிடுறாரு. இதை பார்த்த இறைநேசருக்கு ஒரு ஆச்சரியமும் கூட, ஒரு இப்படியும் ஒரு தவம் இருக்கு அப்படின்னு நினைக்க ஒரு பா நினைக்கக்கூடிய அந்த நேரத்துல அவங்க செய்யற வேலை என்ன செய்யறாங்கன்னா, தன்னுடைய தோல்ல கிடந்த துண்டை எடுத்து ஒரு முனைய அந்த தண்ணியை தொடுறாங்க. அந்த தண்ணி ஆயிட்டார் இல்லையா, அந்த தண்ணியை தொடுறாங்க. தொட்டுட்டு என்ன செய்யறாங்க, அதுக்கு பிறகு நீங்க வாங்கன்ட்டாங்க. அவர் திருப்பி ஜெபத்தை பண்ணி வெளியே மனிதரா வந்துட்டார். அப்ப இவங்க சொல்றாங்க, இறைநேசர் சொல்றாங்க, நான் போயிட்டுலாம் வரணும்னு அவசியம் இல்லை, அல்லாஹ்வுடைய நாட்ட பிரகாரம் நான் இந்த அண்டாக்குள்ள இறங்குறேன், நானும் தண்ணி ஆவேன். அப்ப நீங்க என்ன செய்யுங்க, இந்த பக்கம் மறுமுனையில ஒரு காஞ்ச இடம் இருக்கு இல்லையா, அதாவது அந்த ஒரு துணிக்கு ரெண்டு முனை இருக்கு இல்லையா, இந்த முனையை நான் அதுல நினைச்சிட்டேன். இப்ப இந்த முனையை நீங்க முக்கிய எடுத்துருங்க அந்த தண்ணியில, இது உங்களுக்கு கொடுக்குற வேலை எனக்கு. இவர் சரின்ட்டாரு. அதே மாதிரி அவங்களும் தண்ணி ஆகுறாங்க, இவர் முக்கிய எடுத்துறாரு. திருப்பி அவங்க சுய நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு பிறகு, உங்களுக்கு எப்படி இந்த பாக்கியம் கிடைச்சிச்சு? சரி, எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சிச்சு, உங்களுக்கு என்ன பாக்கியம் கிடைச்சுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி இந்த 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 பக்கம் அவரை தொட்ட முனை இருக்கு இல்லையா, அதை நீங்க நுகர்ந்து பாருங்கன்ற. நுகர்ந்து பார்த்தா ரத்த வாடை அடிக்குது. இந்த முனையை நீங்க நுகர்ந்து பாருங்கன்றாங்க. ரெண்டு முனை இருக்கு இல்லையா, அதுல இந்த முனையை நீங்க நுகர்ந்து பாருங்கன்றாங்க. நுகர்ந்து பாருங்க, அதுல கஸ்தூரி மணக்குது.
இரண்டுமே தண்ணி ஆகப்பட்டது. மனிதர் தானே ரெண்டு பேருமே, அதாவது குதித்து விழுகு நுத்துபாவிலிருந்து பிறந்தவங்க தானே ரெண்டு பேருமே. அப்ப அவர் கேட்கிறாரு, என்ன நான் என்னுடைய தண்ணியில துர்வாற்றம் வீசுது, உங்களுடைய தண்ணியில என்ன செஞ்சிருக்கு, கஸ்தூரி மணக்குதே, என்ன காரணம்டா? அப்பத்தான் அவங்க சொல்றாங்க, அந்த இறைநேசர் சொல்றாங்க, நாங்க சொல்றது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அந்த வார்த்தையை அல்லாஹ் கஸ்தூரியாக ஆக்கி விட்டார். இதை கேட்ட உடனே அந்த மனிதர் இவங்களுடைய கரம் பற்றி ஈமான் கொண்டதாக வரலாறு. சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம நம்ம சொல்லக்கூடிய கலிமாவை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில என்ன படிப்பினை எடுத்திருக்கோம்? நம்ம கலிமா கொண்டுட்டோம், கலிமா சொல்லிட்டோம். இன்றைய பொழுது காலையில இருந்து இப்ப மகரிப நம்ம சந்திக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப இது வரையிலும் ஐந்து கலிமாவை சொன்னவர்கள் எத்தனை பேர் இதுல இருப்போம்? நான் கையை தூக்குங்கலாம் சொல்லலை, நம்மளே நம்மளே நம்ம பரிசோதனை பண்றதுன்னு நம்ம சொன்னோம், சுய பரிசோதனை பண்ணுவோமே. அப்ப நம்ம நான் ஈமான் கொண்டிருக்கேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? என்னைக்கோ சொல்லியிருக்கேன் ஈமான், நான் தொழுகிறேன்ப்பா, தொழுகிறோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளணும். நம்மளுடைய தொழுகையில ஒரு உதிப்பு வருதா, வரணுமா வரக்கூடாதா? அந்த உதிப்போட நம்ம தொழுகிறோமா ஒரு கண நேரம்? ஏன்னா அல்லாஹ்வை மறந்த நிலையில இருக்கும்போது எனக்கு மரணத்தை தந்து விடாதே அல்லாஹ் நம்ம கேட்கிறோம். அல்லாட்ட கேட்கிறோம் இல்லையா, அந்த துவா கேட்போம் இல்லையா? அல்லாஹ்வை மறந்த நிலை என்ன, நம்ம தொழுகையில கூட அவனை மறக்கிறோமே. அவுது பில்லாஹி நம்ம சொல்லலாம்ல, தொழுகையில கூட அவனை எத்தனை நமக்கு தக்பீர் கெட்டின உடனே அல்லாஹ் அக்பர், என்ன என்ன நினைவுகள், என்ன என்ன கவலைகள். நான் இந்த தொழுகை தொழுது முடிஞ்ச உடனே என் ஹாஜத்தெல்லாம் நிறைவேறிடும், எல்லாம் நிறைவேறணும். நான் அசர் தொழுது இருக்கணாக்கும், எல்லாம் நிறைவேறிடணும். ஆனா அல்லாஹ் நம்மளை படைச்சு வளர்த்து ஒவ்வொரு உறுப்புகளையும் வளர வச்சு பிறக்கும் போது தொலை தொலைன்னு கிடக்கு கையும் காலும். அதை அல்லாஹ் எவ்வளவு அழகா ஆக்கி ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரி அந்த பருவத்தை கொண்டு வந்து அல்லாஹு தஆலா நம்மளை இந்த அளவுக்கு ஆக்கியிருக்கானே. அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். நம்ம தொழுக தொழுகையை அவன் ஏற்றுக்கொள்ளணும்னு தொழுகக்கூடிய தொழுகை தான் உறுதியான தொழுகை, நூறாணியமான தொழுகை. அல்லாஹ் பாதுகாக்கணும். சில நேரம் தூக்கத்துல தொழுகிறவங்க எல்லாம் இருக்கும் இல்லையா? எல்லாரும் எம்மளையும் சேர்த்து தான் சொல்றோம். தூக்கத்துல தொழுகிறவங்க தூக்கம் மிகைக்கும் போது தொழுகையை கூட என்ன செஞ்சிடறான், நம்ம அப்புறம் தொழுதுக்கிறோம்னு சொல்லி படுத்துறோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் தொழுகைக்கு முதலிடம் கொடுக்கக்கூடிய அந்த கலிமா சொன்ன சீதேவிகளாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக.
என்ன வேலை இருந்தாலும் அந்தந்த வக்துக்கு நிறைவேற்றிட்டு நம்ம அந்த வேலையை பார்க்கும்போது அந்த வேலையில பரக்கத்தும் இருக்கும், தெளிவும் கிடைக்கும். ஆனா நம்ம அப்படி செய்யறோமா? எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம தொழுகைக்கு போவோம். அது போகும்போது நம்மளுக்கு தனி வக்து வந்துடும். ஏன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு லொகர் தொழுகை ரெண்டரை மணியா இருக்கு. ஏன்னா ரெண்டரை மணிக்கு ஒரு வக்து எல்லாம் வச்சிருக்கேன் போல லொகருண்டு. எல்லா பெண்களுக்கும் தான் சேர்த்து சொல்றேன், இருக்கா இல்லையா? கேட்டா நான் தொழுதுட்டு வந்துடுறேனே, கொஞ்சம் பொருட்களை நாலு ரக்காயத்தை தொழுதுட்டு வந்துடுறேன். அவன் நாலு ரக்காயத்தை லொகருக்கு ஆக்கியிருக்கான். அந்த நாலு ரக்காயத்துல நாலு தரம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணும். இருபத்தெட்டு ஆயத்து அது நாலு ரக்காயத்துக்கும். பதினாறு கரெக்டாக சரி, என்ன எனக்கு வந்து மேக்ஸ் சரியாக வராது, அதனால் நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. நாலு தடவை சூரத்துல் ஃபாத்திஹா ஓதணுமா? ரெண்டு துணை சூறா ஓதணுமா? ரெண்டு துணை சூறாவில் நீங்கள் குளியாயிரங்களுக்கு ஆகிரணும் குழுவல்லா அது ஓதுனாலே அது ஒன்பதாயிரத்து. இது அளவு நமக்கு டைம் இருக்கா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுவுடைய தொழுகைக்கு சுன்னத்துக்கும் நம்ம பர்லுக்கு நடுவுல கொஞ்சம் கேப் கொடுத்துருக்காங்க. வீட்டுல சுன்னத்தை தொழுதுட்டு போவாங்க, அங்கே போய் ம பர்லு தொழுகிறது. அந்த அந்த நேரத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவை நாற்பத்தி ஒரு தடவை நம்ம ஓதுனோம்னா நம்மளுடைய ஹாஜத்துகள் நிறைவேறும்னு பெரியார்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஆனா ஒவ்வொரு தொழுகையிலையுமே சுன்னத்துக்கு நம்ம தொழுதுட்டு உட்கார்ந்துருக்கிறது, அது என்ன ரெஸ்டோ தெரியல. அதுக்கு பிறகு எந்திரிச்சு பர்ல தொழுகிறது. இப்படி தொழுகையில உள்ள குறைபாடுகளை நாம இப்ப உங்கள்கிட்ட சொல்லும் மூலமா நான் திருத்திக்கிறணும், கேட்கும் முகமா நீங்க என்ன செய்யணும், திருத்துறதுக்கு முயற்சி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். சரி, தொழுகை. அடுத்து நோன்பு வந்துருச்சு. நோன்பு நம்ம ரமலான் நோன்பு அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் வச்சிருப்போம். அல்லா அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை தந்தான். அதுல கலா நோன்புகளை நம்ம இன்ஷா அல்லாஹ் ரொம்ப இழுத்துக்கிட்டு போகாம ஆஃபியத்து இருக்கும்போது நம்மளுக்கு தயக்க த தளர்ச்சி வருவதற்கு முன்னாலேயே அந்த சூட்டோட சூடா வைக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு ஆறு நோன்புடைய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தான். அப்படி வைக்க முடியலையா, அதுக்கு அடுத்தடுத்தாவது என்ன செஞ்சிடணும், சீக்கிரம் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தரணும். குறிப்பிட்ட நாட்கள்ல குறிப்பிட்ட மாதத்துல வரக்கூடிய இந்த நோன்புகளையும் இன்ஷா அல்லாஹ் தெளிவாக பிடிப்பது பிடிக்கக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தரணும் அப்படிங்கிற நிய்யத்தோட நம்ம பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னாதான் இந்த பதவியெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும், தொழுகவும் முடியும். ஒரு மாற்று மதத்துல இருக்காங்க, அவங்க வந்து கலிமாவை ஈமானோட சொல்லலை, அவங்க தொழுகிற முடியுமா? தொழுக முடியாது. ஆனா நம்மளை அல்லாஹு தாலா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடிமைகளாக படைச்சு, அப்தாக படைச்சு, ரசூல்லாவுடைய உம்மத்தாக படைச்சு நம்மளை இப்படி இப்படி தொழுங்க. ஏன்னா அல்லாஹ் படைச்சிருக்கிற மொத்த படைப்புமே நாலு வகை தான். ஒன்று நின்றுக்கிட்டே இருக்கும் மரங்கள்லாம், ஒன்று ருக்குவிலேயே இருக்கும் கால்நடைகள், இன்னொன்று என்ன செய்யும் சஜிதாவிலேயே இருக்கும், ஒன்று நின்று உட்காந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன என்ன நீங்களே முடிவு பண்ணலாமே. இந்த நாலு வகையும் அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கான், மனிதனுக்கு தொழுகையாக தந்திருக்கான்.
அந்த தொழுகைக்குள்ள லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாவை தேடக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதே போல அல்ஹம்துலில்லாஹ்.